வணக்கம், இது nijakan. கடந்த 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21 அன்று உயிர்த்த ஞாயிறு தின கொண்டாட்ட நாளன்று நீர்கொழும்பு, மட்டக்களப்பு, கொழும்பு ஆகிய பிரதேசங்களில் அமைந்துள்ள 3 கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் கொழும்பில் 3 சொகுசு விடுதிகளிலும் பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பதிலுறுத்தி இலங்கை அரசாங்கமானது அவசரகால நிலையினை பிரகடனப்படுத்தியதோடு சூத்திரதாரிகளை கைது செய்வதற்கும் ஏற்படக்கூடிய இன ரீதியான பதற்றங்களை தணிப்பதற்கும் பல நாளாக இரவு போலீஸ் ஊரடங்கு சட்டத்தினை அமுல்படுத்தி இருந்தது. நிகழ்வினை தொடர்ந்து நாட்டில் அனைத்து பாடசாலைகளும் அரசாங்க பல்கலைக்கழகங்களும் 2 வாரங்கள் மூடப்பட்டிருந்தது. சமூகங்கள் மத்தியில வன் செயல்களை தூண்டக்கூடிய தவறான தகவல்கள் பரவுவதை தடுப்பதற்கு அரசாங்கம் முக்கிய சமூக வலைதளங்களை முடக்கியும் இருந்தது. கொழும்பு பங்கு பரிவர்த்தனை தொழிற்பாடுகளும் 2019 ஏப்ரல் 22 அன்று தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டன. இவ்வாறு பல சம்பவங்கள் இடம்பெற்றிருக்குது. இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் உயர் நீதிமன்ற முன்னாள் நீதியரசர் SI இமாம் தலைமையிலான விசாரணை குழுவின் அறிக்கை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று கொழும்பு மறை மாவட்டத்தின் செய்தி தொடர்பாளர் அருட்தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ தெரிவிச்சிருக்கிறார். பிள்ளையான் மற்றும் சுரேஷ் சாலேயின் தகவல் மற்றும் சாட்சி குறிப்புகள் மாத்திரமே அறிக்கையில் உள்ளன. இதில் ஆசாத் மௌலானாவின் எந்த அறிக்கையோ அல்லது விசாரணையோ வெளியிடப்படவில்லை. இமாம் குழுவின் அறிக்கை ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏனென்றால் அது முதலில் செய்ய வேண்டியதை செய்யாமல் மற்ற நபர்களின் அறிக்கைகளை மட்டுமே பதிவு செஞ்சிருக்குது. சிஐடியின் பங்கு விசாரணைகளை நடத்துவது அது அரசியல்வாதிகளின் பங்கு இல்லை என்றும் அரசியல்வாதிகள் இதில் தலையிட தேவையில்லை. விசாரணையை அனுமதிக்காது குறித்த குற்றவாளிகள் பற்றிய தகவல்களை மறைக்கும் முயற்சியாகும். மேலும் இமாம் குழுவில் நாம் பார்த்தது போல அறிக்கையில் பிள்ளையான் மற்றும் சுரேஷ் சாலையின் அறிக்கைகள் மற்றும் ஆதார குறிப்புகள் மட்டுமே உள்ளன. அடிப்படையில் இது தொடர்புடைய ஆசாத் மௌலானா தனது தரப்பிலிருந்து எந்த சாட்சியத்தையும் எடுக்கவில்லை அல்லது எந்த கேள்வியையும் கேட்கவில்லை. எனவே அந்த அறிக்கையை நாங்கள் ஏற்கவில்லை என்றார். தொடர்ச்சியாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த விசாரணைகள் தொடரும். அதேவேளை தேசிய புலனாய்வு பிரிவிற்காக பணியாற்றிய முன்னாள் உயரதிகாரிகள் சிலருக்கு நாட்டிலிருந்து வெளியேறுவதற்கான தடை உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த விசாரணைகளை மேற்கொண்டுள்ள உயர் அதிகாரிகள் தெரிவிச்சிருக்கிறார்கள். கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் குறித்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்த அவரது செயலாளர்களின் ஒருவரான ஆசாத் மௌலானாவுடன் தொடர்பில் உள்ளதாக தெரிவித்துள்ள அந்த அதிகாரிகள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் யோசப் பரராஜசிங்கம் படுகொலை தொடர்பில் சிறை தண்டனையை அனுபவித்த வேளை பிள்ளையான் சிறையில் இருந்தவாறே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கான திட்டமிடலில் ஈடுபட்டார் என ஆசாத் மௌலானா ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கும் பிரிட்டனின் சேனல் 4 தொலைக்காட்சிக்கும் தெரிவித்துள்ளார் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆசாத் மௌலானா தெரிவித்துள்ள விடயங்கள் CID அதிகாரி ரவி செனவிரட்ன தெரிவித்துள்ள விடயங்களுடன் ஒத்துப்போவது குறிப்பிடத்தக்கது. 2024 ஜூன் 13ஆம் திகதி டெய்லி மிரருக்கு வழங்கிய விசேட பேட்டியில் தேசிய புலனாய்வு சேவையும் இராணுவ புலனாய்வு பிரிவினரும் CID-யினரை தவறா வழிநடத்தியிருக்காவிட்டிருந்தால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை தவிர்த்திருக்கலாம் என்று தற்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக உள்ள செனவிரட்ன தெரிவித்திருக்கிறார். தேசிய புலனாய்வு பிரிவினரோட இராணுவ புலனாய்வு பிரிவினரும் CID-யினரை தவறா வழிநடத்தாமல் சரியான தகவல்களை வழங்கியிருந்தா நானும் எனது சிரேஷ்ட அதிகாரிகளும் தாக்குதலை தவிர்த்திருப்போம் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். 2018 நவம்பர் 30ஆம் தேதி வவுணதீவில் 2 போலீஸ் கான்ஸ்டபிள்கள் கொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து தேசிய புலனாய்வு பிரிவினரும் இராணுவ புலனாய்வு பிரிவினரும் CID-யினரை தவறா வழிநடத்தியிருந்தனர் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இதுவே ஹஸ்ரானி நடவடிக்கைகளின் திருப்புமுனையாக அமைந்ததோடு 5 மாதங்களின் பின்னர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெறுவதற்கு காரணமாக அமைந்தது. இந்த கொலைகளுக்கு முன்னாள் விடுதலை புலிகளின் இயக்க உறுப்பினர்களே காரணம் என்று புலனாய்வு பிரிவினர் மீண்டும் மீண்டும் குற்றம் சாட்டினார்கள். இதன் மூலம் CID-யினர் தேசிய தஜ்ஹீத் ஜமாத் என்ற பெயரில் செயல்பட்ட முஸ்லிம் அமைப்பின் மீது தமது கவனத்தை திருப்புவதை தடுத்தார்கள் என்று செனவிரட்ன தெரிவித்திருக்கின்றார். 2018 டிசம்பர் 5, 8, 14ஆம் திகதிகளிலும் 2019 ஜனவரி 3ஆம் திகதியும் புலனாய்வு அமைப்புகள் பொய் அறிக்கைகளை CID-க்கு அனுப்பியுள்ளன என ரவி செனவிரட்ன தெரிவித்திருக்கின்றார். உயிரிழந்த விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களை 2018 நவம்பர் 26ஆம் திகதி நினைவு கூறுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டமையினாலேயே முன்னாள் விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்கள் இந்த கொலைகளை செய்தார்கள் என்று அந்த அறிக்கைகள் தெரிவித்தன. பல தடவைகள் பிள்ளையானை விசாரணை செய்துள்ளதாக தெரிவித்துள்ள CID-யினர் இந்த சதி முயற்சியில் தொடர்பு பட்டுள்ளவர்களை விசாரணை செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் யோசப் பரராஜசிங்கம் கொலை தொடர்பில் மட்டக்களப்பு சிறைச்சாலையில் சிறை தண்டனை அனுபவித்த வேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரிகள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலிற்காக ஜஸ்ரான் குழுவின் உதவியை பெறுவதற்கு பிள்ளையான் உதவினார் என பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். பிரிட்டனை தளமாக கொண்ட சேனல் 4 2023 செப்டம்பரில் சர்ச்சைக்குரிய ஆவணப்படம் ஒன்று வெளியிட்டதோடு இந்த ஆவணப்படத்தில் பிள்ளையான் மலேசியாவில் உள்ள இலங்கை தூதரகத்தின் பாதுகாப்பு அதிகாரியாக பணியாற்றிய முக்கிய பாதுகாப்பு அதிகாரியொருவரையும் அவரது குழுவினரையும் சந்திப்பதற்கான ஏற்பாடுகளை பிள்ளையான் செய்தார் என ஆசாத் மௌலானா தெரிவித்திருக்கின்றார். 2018 ஜனவரி மாதம் புத்தளம் மாவட்டத்தில் உள்ள வனாத்தவில் உள்ள லக்டோவத்தை என்ற தென்னந்தோட்டத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது என ஆசாத் மௌலானா தெரிவித்திருக்கின்றார். 2022 டிசம்பர் 30ஆம் தேதி ஜெனீவாவில் ஆசாத் மௌலானா வழங்கிய அறிக்கையின் பிரதி எங்களிடம் உள்ளது என்றும் அத்தோடு சேனல் 4 வெளியிட்ட ஆவணப்படமும் உள்ளது என்று தெரிவித்திருக்கின்றார். உள்ளக தகவல்களை வழங்கும் நபர் ஒருவர் தெரிவித்த விடயங்களை வைத்தே பின்வரும் விடயங்கள் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 24ஆம் தேதி மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் பிள்ளையானிற்கு எவ்வாறு பிணை வழங்கியது என்பது குறித்த விவரங்கள் தெரிவித்த உயர் அதிகாரி ஒருவர், ராஜபக்ச சகோதரர்களில் மேலும் ஒருவரை இலங்கையின் ஜனாதிபதியாக்குவதற்காக பிள்ளையான் செய்த உதவிக்காக பிள்ளையானிற்கு பிணை கிடைப்பதற்கு உதவுமாறு ஜனாதிபதி சட்டத்தரணி மற்றும் நீதித்துறையைச் சேர்ந்த மூவரிடம் பசில் ராஜபக்ச வேண்டுகோள் விடுத்தார் என தெரிவித்திருக்கின்றார். 2007 நவம்பர் 2ஆம் தேதி போலி கடவுச்சீட்டில் பிரித்தானியாவிற்குள் நுழைந்த குற்றச்சாட்டின் கீழ் கருணா அம்மான் என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் அந்த நாட்டில் கைது செய்யப்பட்டார். இலங்கையின் தேசிய புலனாய்வு சேவையே இந்த கடவுச்சீட்டை வழங்கியிருக்கின்றது. கருணாமானை அகற்றிவிட்டு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவராக பிள்ளையானை கொண்டு வருவதற்கு இலங்கையின் தேசிய புலனாய்வு அமைப்பு விரும்பியிருக்கின்றது. கருணா அம்மான் பிள்ளையானை கொலை செய்வதற்கு திட்டமிட்டுள்ளார் என இராணுவ புலனாய்வு பிரிவின் தலைவராக விளங்கிய சுரேஷ் சாலே பிள்ளையானிற்கு தெரிவித்திருந்தார் என இது தொடர்பிலான விசாரணைகள் மேற்கொண்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். கருணா அம்மானின் மெய்ப்பாதுகாவலர்களை பிள்ளையான் கொலை செய்ய வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்தும் இருக்கின்றார். இதன் மூலம் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி பிள்ளையானின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. அவர் அதன் தலைவரானார். 2008 ஜனவரி 23ஆம் தேதி தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அரசியல் கட்சியாக பதிவு செய்யப்பட்டதோடு அதன் முதல் கூட்டம் கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. இதன் பின்னர் 2008 இடம்பெற்ற கிழக்கு மாகாண சபை தேர்தலில் பிள்ளையான் வெற்றி பெற்றார். அதைத் தொடர்ந்து ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவரை முதலமைச்சர் ஆக்கினார். ஆசாத் மௌலானா அவரின் ஒருங்கிணைப்பு செயலாளராக மாறினார். 2007 முதல், அதாவது மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலம் முதல் இராணுவ புலனாய்வு பிரிவினர் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு மாதாந்தம் 3.5 மில்லியன் வழங்கி வந்ததாக ஆசாத் மௌலானா தெரிவித்திருக்கின்றார். பிள்ளையானின் உத்தரவின் பேரில் மௌலானாவே இந்த பணத்தை இராணுவ புலனாய்வு பிரிவினரிடமிருந்து பெற்றுக் கொண்டிருக்கின்றார். 2015 மைத்ரிபால சிறிசேன நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கூலிப்படைக்கு பணம் வழங்கப்படுவது தொடர்ந்தது என பாதுகாப்பு அதிகாரி தெரிவித்திருக்கின்றார். எனினும் புதிய அரசாங்கத்தின் கீழ் மாதாந்த கொடுப்பனவுகள் எதிர்காலத்தில் சாத்தியமில்லை என சுரேஷ் சாலே பிள்ளையானிற்கு ஒருமுறை தெரிவித்திருக்கின்றார். தேசிய புலனாய்வு பிரிவே இதுவரை காலமும் அவர்களுக்கு மாதாந்தம் பணம் வழங்கி வந்தது. இதனால் எதிர்வரும் காலத்தில் கொடுப்பனவுகள் சாத்தியமில்லை என அவர் தெரிவித்திருக்கின்றார். இதன் காரணமாக புலனாய்வு பிரிவு கொடுப்பனவில் பதிவு செய்வதற்காக 15 பொய் பெயர்களை வழங்குமாறு சாலே பிள்ளையானை கேட்டுக்கொண்டிருக்கின்றார். பிள்ளையானின் உத்தரவுப்படி ஆசாத் மௌலானா 15 போலி பெயர்களை வழங்கினார். சாலே இராணுவ புலனாய்வு பிரிவினரிடமிருந்து பணத்தை பெற்றுக் கொள்ளுமாறு பிள்ளையானிற்கு உத்தரவிட்டார் என அந்த அதிகாரி தெரிவித்திருக்கின்றார். ஆகவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் செயலாளர் ஆசாத் மௌலானா தெரிவித்துள்ள குற்றச்சாட்டுகள் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை கோட்டபாய ராஜபக்ச CID அதிகாரிகள் சமர்ப்பித்த ஆதாரங்கள் உட்பட பல விடயங்களை உள்ளடக்கியுள்ள ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கையை தயவு செய்து வாசியுங்கள் என பதிலளித்துள்ளார். அந்த அறிக்கையில் இருக்கும் விடயங்கள் தவிர எனக்கு வேறு எதுவும் தெரியாது என அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே பல வருடங்களை கடந்தும் தொடர்ச்சியாக விசாரணை நடத்தி வருகின்றார்கள். யார் குற்றவாளிகள் என்பதை தேசிய மக்கள் சக்தி வெகு விரைவில் தெரியப்படுத்த வேண்டும். தொடர்ச்சியாக நாட்டில் இன்னும் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.